Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ அடுத்து வந்து பேசக்கூடியவர் வந்து ஒரு நீண்ட அனுபவம் உள்ள ஒரு ஜோதிடர். கடலூர்லேருந்து நமக்காக வந்திருக்கார். சிறப்பு அழைப்பின் பேரில் வந்திருக்காங்க. சாந்தி சிவா அவர்கள் உங்களிடையே பேச இருக்கிறார். அவருக்கு வழங்கப்பட்ட தலைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருமணம் தாமதம் ஏன், அவ்வளோதான். ஒரே தலைப்பு தான், திருமணம் ஏன் delay, why marriage is getting delayed, அவ்வளோதான். அது ஒரே தலைப்பு மட்டும்தான். அதில் வந்து அவங்க உரையாற்ற வருமாறு அம்மையாரை கேட்டுக்கொள்கிறேன். அம்மா வாங்கம்மா.
வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரோ நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அடியாரவர்க்கு மிகவே. எல்லாம் வல்ல இறையருளாலும் என்னை ஈன்ற தந்தை தாய்க்கும் குருவிற்கும் எனது வணக்கத்தை முதற்கண் வணக்கம். சகோதர சகோதரி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். குரு வாழ்க, குருவே சரணம். குருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு 10 பேருக்கு இங்கே 2005 வந்து திருவருள் ஜோதிட நிலையம் சாந்தலிங்க ஐயாட்ட வந்து படித்தேன். அது பிறகு பார்த்தீங்கன்னா 2005 வந்து சாந்தலிங்க ஐயா திருவருள் ஜோதிட நிலையம் கடலூரில் அவங்க வந்து சென்டர் வச்சுருந்தாங்க. மதுரையில் தான் மையம், அதுலேருந்து எல்லா இடமும் வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஜோதிட ரத்னா, ஜோதிட கலைவாணி அப்படிங்கிற பட்டங்கள்லாம் வாங்கினேன். நான் வந்து ஒரு ஆசிரியராங்க, 30 வருஷம் தமிழாசிரியராக பணியாற்றி எம்ஃபில் எம்எடு 2 டாக்டர் பட்டம். ஜோதிடத்தில் ஒரு தனியாக தான் ஆர்வம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பல இதில் ஈடுபாடு எனக்கு. திருமுறைகளில் ரொம்ப ஆழ்ந்த ஈடுபாடு. அதில் தான் இந்த முதற்கண்ணு தேவாரம், அந்த ஒரு தேவாரம் பாடினாலே அவ்வளோ நல்ல வீட்டில் திரு ஞானசம்பந்தருடைய பாடல். அந்த என்ன நான் தலைப்படுத்திக்கிட்டேன்னா தாமத திருமணம் ஏன் வந்து காலதாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தில்லைப்பண்ணி எல்லை தாண்டாதுன்னு சொல்லுவாங்க. சிதம்பரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3000 அந்தணர்கள் அவருக்குள்ளேருந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. சின்ன வயசுலேயும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. நான் வந்து எம்ஏலாம் படிக்கும்போது அவங்க கூட வந்து படிச்சிருக்கிறாங்க. பார்த்தோம்னா சின்ன வயசுலேயே அவங்க தாலியோட தான் வந்து படிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அதில் இருந்தது.
திருமணம் ஏன் தாமதமாகுது அப்படிங்கிறத நம்ம தலைப்பு பார்க்கலாம். இதுக்கு செவ்வாய் தோஷம், பாவ சம்மதம் பல இது இருக்குது. கால தாமதம் திருமணம். பாரம்பரிய ஜோதிடத்தில் திருமணத்தில் 4 வகை இருக்குது. இளமையில் திருமணம், தாமத திருமணம், அதி தாமத திருமணம், திருமணமே வாய்க்காத நிலை. திருமணம் பற்றி பார்க்கும் பொழுது ஆண்களாலான அவர்களுக்கு களத்திரக்காரனாகிய சுக்கிரன் நிலை, பெண்களாலான களத்திரக்காரனாகிய குருவின் நிலையை நம்ம வந்து பார்க்கணும். ஜோதிடத்தை பார்த்தோம்னா தரையணும். சத்திரம் பார்த்து மூர்த்த நாளை நிர்ணயம் செய்யாமல் ஜோதிட சாஸ்திரம் பார்த்து மூர்த்த நாளை நிர்ணயம் செய்ய வேண்டும். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் குரு இணைவு வாலிபத்தில் திருமணம் நடைபெறும். சுக்கிரன் சனி இணைவு காலம் தாமத திருமணமாகும். சுக்கிரன் ராகு சேர்க்கை திருமணம் தாமதம். சுக்கிரன் கேது சேர்க்கை திருமணம் தடைகளை குறிக்கும். பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் குரு இணைவு வாலிபத்தில் திருமணம் நடைபெறும். ராகு செவ்வாய் திருமண தாமதம். செவ்வாய் சனி திருமணம் உண்டு. திருமணம் நடக்கும் காலம் ஜாதகருக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்க வேண்டும். பொதுவாக அனைவரும் ஒவ்வொரு மாதமும் முக்கியத்துவம் கொடுக்கும் விஷயம் சந்திராஷ்டமம். அதாவது கோட்சாரத்தில் சந்திரன் ஜாதகரின் நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது ஜாதகரின் மன உணர்வுகள் பாதிக்கப்படும். சந்திரன் மனோகாரகன், அதாவது பிறந்த ராசியிலிருந்து 8வது ராசியில் சந்திரன் பயணிக்கும் பொழுது மனநிலை சீராக இருக்காது. அந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். பார்க்கும்போது தினப்படி நம்ம பஞ்சாங்கம் எடுத்து பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம நட்சத்திரத்துக்கு என்ன போட்டிருக்கு, எல்லா நட்சத்திரத்தையும் பார்க்கணும். நம்ம நட்சத்திரத்துக்கு என்ன போட்டிருக்கும்போது சந்திராஷ்டமம் இருக்கும்போது நம்ம அன்றைக்கி அந்த சுபகாரியங்கள் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் மன கலக்கமாக இருக்கும். அது செய்கிறத தவிர்க்கணும். அப்புறம் திருமணம்னா இன்னும் பார்த்து நம்ம இது பண்ணணும். சந்திரன் வந்து ஒரு நட்சத்திரத்தில் 2 நாட்களுக்கு மட்டும்தான் அதன் தாக்கம் இருக்கும். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. திருமணம் என்பது திருக்குட்டல் மனம் என்ற 2 சொற்களையும் இணைவதாகும். திரு என்பதை மேன்மை, உயர்வு, செல்வம், அழகு, அதிர்ஷ்டம், பொலிவு, பிரகாசம் என்று பொருள்படும். மனம் என்பதை வாசனை நுகர்தல், சேர்தல், பொருத்தம், அனுபவித்தல் என்ற பொருள் கொள்ளலாம். திருமணம் தாமதமான இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படும் 7ஆம் இடத்தில் சனி வீட்டியிருப்பது, பாவ கிரக பார்வை 7ஆம் இடத்தில் விழுவது, ராகு கேதுகள் 7ஆம் இடத்தில் அமர்வது, 7ஆம் இடத்திற்குரிய கிரகம் களத்திரஸ்தானவை 6, 8, 12 மறைவது. 6, 8, 12 மட்டும் மறையக்கூடாது. மறைஞ்சானதை ஏற்கனவே எல்லா இதுன்னு சொன்னாங்க. சூரியன் செவ்வாய் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருப்பது, சனி மற்றும் செவ்வாய் இணைந்து 7ஆம் இடத்தை பார்ப்பது ஆகிய அமைப்புகள் இருந்தால் திருமண தடை ஏற்பட்டு தாமத திருமணத்திற்கு வழிவகுக்கும். சுகங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் நீசம் பெற்றிருந்தால் 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் மறைவு ஸ்தானமான 6, 8, 12 இருந்தாலும் திருமண தடையை ஏற்படுத்தும். இந்த ராகு கேதை பற்றி சொல்கிறாங்க. ராகு கேது இருந்தால் பார்த்தீங்கன்னா அது இந்த கதை வந்து சொல்லணுன்னா ஐயா வந்து நேரம் ஆச்சுன்றுவாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சொல்லலாமா? ஆமாம்.
எங்களுடைய அழைப்பு ஏற்று
ஆமாம், திருப்பாற்கடலை கடையும் பொழுது அமுதம் வெளிப்பட்டதாக ஐதீகங்க. திருப்பாற்கடலை அடையுது தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சாங்க. அசுரர்களுக்கு வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா சுக்கராச்சாரியார். அவர் என்ன பண்ணுறாரு, இறந்தவங்களெல்லாம் பிழைக்க பிழைக்க வச்சிடுறாரு. அசுரர்கள் தேவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே தான் தந்தை அவங்க தான். இருந்தாலும் அது பாதி பேர் அப்படி இருக்காங்க அசுரர்களை, பாதி பேர் தேவர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் இறந்து போயிட்டாங்கன்னா உடனே பிழைக்க வச்சிடுறாரு சுக்கராச்சாரியார். சுக்கிரன் அவர் தான் என்னது அசுர குலத்துக்கு தலைவர். ஆனால் தேவர்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி பாற்கடலை கடைங்க, பாற்கடலை கடையும் போது அமுதம் வரும். அந்த அமுதம் வந்ததுன்னா அதை எடுத்து நம்ம வச்சிடலாம், தேவர்கள் உண்டோம்னா அதுக்கு பயன் வரும்னு சொல்லிட்டு இது யார் இது பண்ணலான்னு சொல்லும் போட்டு மேரு மலையை வச்சு வாசுகி என்ற பாம்பை வச்சு பாற்கடலை கடைகிறாங்க. பெருமாள் தான் துணை நிற்கிறார். பாற்கடலை கடையும் பொழுது பார்த்திங்கன்னா அது போய் அந்த மேருமலை போய் அந்த ஆழத்தில் போய் சிக்கிக்கிச்சு. அப்போ பெருமாள் வந்து என்ன பண்ணார், அந்த ஆமை அவதாரம் எடுத்து அந்த மலையை மேலே கொடுத்து மத்தா வச்சு அதை கடையும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த அமுத கலசம் அதுக்கு முன்னே வந்து என்னெல்லாம் வருதுன்னு சொன்னாக்க ஐராவதம் யானை, வெள்ளை யானை வருது, குதிரை வருது, அப்புறம் லட்சுமி வர்றாங்க, தன்வந்திரி பகவான், கடைசியாக தன்வந்திரி பகவான் வராங்க, கற்பக விருட்சகம் இதெல்லாம் வரும்பொழுது தன்வந்திரி பகவான் நினச்சிறாங்க. அமுத கலசம் எடுத்துகிட்டு வேலை வெளில வர்றாங்க. அந்த விஷம் வந்து என்ன ஆகிடுது, கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி பெரிய மலையாயிடுச்சு. பெரிய மலையானவுடனே எல்லாமே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த விஷத்தை என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது சிவன்டவே முறையிடுறாங்க. சிவன்டவே முறையிட்டுன்னு சொல்லி சொன்னோடனே அவர் என்ன பண்ணுறாரு, விஷல விஷத்தையும் எடுத்து நந்தி மேலே நடனம் ஆடுறாரு. அதான் பிரதோஷம்னு சொல்கிறது. பிரதோஷம் நம்ம சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா வடமருந்து சாமி கும்பிடும்போது தண்ணி நீர் மேலே விழுதில்ல, அதிலேருந்து சுற்றி வரணும். பிரதோஷம் அன்றைக்கி 4:30 to 6 அன்றைக்கி பண்ணிங்கன்னா நம்ம பாவ தோஷம்லாம் ரொம்ப நீங்கிரும். அது மாதிரி சனிக்கிழமை பண்ணால் நல்லது. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த தண்ணியை விட வீட்டில் விட தெளித்து விடலாம். அந்த தீர்த்த டயத்தில் தண்ணி, அபிஷேக தண்ணியெல்லாம் பொதுவாக சாமி அபிஷேகம் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து வீட்டில் தெளித்தாலே நல்லது. இப்போ சொல்கிறாங்களா பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே நெருங்காது. திருநீருக்கு இல்லாத மருந்து எதுவுமே இல்லை. திருநீரை அணிஞ்சிட்டு அந்த விபூதியை நல்லா பூசிக்கணும். சாமி நடத்தி சிவாய நம என்று சொல்லுவோருக்கு அபாயம் எதுவும் இல்லைம்பாங்க. அப்படி திருநீர் பூசிக்கலாம். அந்த தமுதம் வரும்போது அமுதம் வரும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அசுரர்களும் தேவர்களும் சண்டை போடுறாங்க. சண்டை போட மோகினி அவதாரம் எடுத்துகிட்டு பெருமாள் வராரு. மோகினி அவதாரம் எடுத்துகிட்டு நான் வந்து உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வரிசையாக உட்கார வைக்கிறாரு, தேவர்களையும் அசுரர்களையும். மோகினி அழகான அவதாரம் எடுத்தவொன்னே அசுரர்களும் மயங்கிடுறாங்க. அப்போ வந்து அமுதத்தை எடுத்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு கடைசியாக தரேன்னு சொல்லிட்டு தேவர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு அசுரன் வந்து பார்த்துடுறாரு, என்ன இவங்க நம்ம தராமல் ஏமாத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தேவர்கள் மாதிரியே ஊர் மாதிரி உட்கார்றாரு சுபார்பான்னு சொல்கிறது. அவர் உட்காந்துருக்கும் பொழுது அந்த அமுதம் வந்து அவர் வாயில் பட்டுருது. இப்போ சந்திரனும் சூரியன் என்ன சொல்கிறாங்க, இவன் அசுரன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இந்த கரண்டியால் என்ன செய்கிறாரு, தலையில் ஒரு தட்டு தட்டுறாரு. அதுக்கு இரண்டாக பிரிஞ்சு போகுது. அதான் ராகு கேது. அது விழுந்த இடம் திருச்செங்கோடுங்கிறாங்க. திருச்செங்கோடில் வந்து அர்த்தநாரீஸ்வரர் சிவன் இருக்கார்.
அந்த சிவனும் அம்பாள் வந்து அவனுடைய பாதி பாகம் கேட்குறாங்க. அப்போ வந்து திருச்செங்கோடில் அந்த மாதிரி காட்சி கொடுத்து செய்கிறாங்க. இன்றைக்கி போனீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சவங்க, ஒற்றுமை இல்லாதவங்க, நிறைய பரிகாரம் அதெல்லாம் சொல்கிறாங்க. ஒன்றுமே வேண்டாம், திருச்செங்கோடு போயிட்டு ஒரு தேன் பாட்டில் வாங்கி அங்கேயே விற்பாங்க. தேன் பாட்டில் கொடுத்தீங்கன்னா சாமி இதில் வந்து வச்சு அதை கொடுப்பாங்க. கீழே வந்து தடாகத்தில் தண்ணி இருக்கும், அப்படியே சிவனுக்கு பக்கத்தில். திருச்செங்கோடு போனாலே பிரிஞ்சவங்களாம் கூடிடுவாங்க. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா பிரிஞ்சிருக்கு, கூடிடுவாங்க. அதில் பாம்பு தோசை வந்துன்னா அதில் முதல்ல செய்யலாம். அதேமாதிரி திருநாகேஸ்வரத்துலேயும் செய்யலாம், பாம்பு சர்ப்ப தோஷம் அந்த மாதிரி. சரி, நம்ம கதைக்கு வருவோம். அந்த இது அமிர்தத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. தேவர்கள் அதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னா நர திர மூப்பு எப்போதும் ஒரே மாதிரி இருக்காங்க தேவர்கள். அவங்களுக்கு சாவு எதுவுமே கிடையாது. ஆனால் அசுரர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்மளை ஏமாற்றிட்டாங்களா, பெருமாள் ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி வஞ்சம் கொண்டு அதுலேருந்து தான் ரெண்டு பேருக்கும் அசுரர்களுக்கும் தேவருக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. இவங்க அவங்கள அழிக்கிறாங்க, இவங்க அவங்கள அழிக்கிறாங்க, அப்படியே இருக்குது. நம்ம நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். நம்ம நல்லது செய்யும் போது நம்மளுக்கு நல்லது நடக்கும். அப்போ தாமத திருமணத்துக்கு என்ன செய்யணும், இதுக்கு என்ன பரிகாரம்னு எடுத்து நம்ம பார்க்கணும். செவ்வாய் தோஷம்னு சொன்னால் செவ்வாய் தோஷம் முடியாது தான். எங்கள் உறவினர் வந்து 2ல் செவ்வாய் இருந்தது அவங்களுக்கு 12ல் இருந்தது அவனுக்கு. அப்போ அந்த என்ன செஞ்சாங்க, ஜாதக செவ்வாய் தோஷம் பார்த்து அதுக்கு தகுந்த ஜாதகம் செய்யும்போது அவங்க மன வாழ்க்கை நல்லா இருந்தா 50 வருஷம் நல்லா இருந்தாங்க. அது இல்லாமல் வேறு எதுவும் செஞ்சோம்னா அது பலன் கிடையாது. அதனால் செவ்வாய் தோஷம் அந்த மாதிரி இது அதேமாதிரி சர்ப்ப இதுன்னு பார்த்திங்கன்னா திருக்காலத்தி இங்கே திருநாகேஸ்வரத்தில் போயிட்டு வந்தோம்னா உடனே சரியாயிடும். திருமணம் தடைப்பட்டு போயிருந்தேன்னு சொன்னிங்கன்னா அது ரெண்டுக்கும் பரிகாரம் செஞ்சோம்னா உடனே சரியாயிடும். அந்த பாம்பு, இது பாம்பு நினச்சி நம்ம வந்து அதை தள்ளக்கூடாது. திருநாகேஸ்வரம் வாங்கினா அபிஷேகத்துக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க, டோக்கன் கொடுத்து இத்தனை நேரத்தில் இந்த மாதிரி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த வராக காலத்தில் பண்ணும்போது அந்த பால் அபிஷேகம் பண்ணும்போது பால் வந்து என்ன செஞ்சது, அந்த தலை கீழே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நீளமாக மாறிடும். நம்மளுக்கு அது கண் கூட பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த நாகதோஷத்துக்கு அது செய்யலாம். ஏன்னா அங்கே பாம்பு நேரடியாக வந்து சிவன் கழுத்தில் சுற்றி வந்து அந்த சட்டையை, பெரிய சட்டை, அதை கழட்டி போட்டதை அது என்ன செஞ்சுருக்காங்க, திருநாகேஸ்வரத்தில் பாடம் பண்ணி போட்டிருக்காங்க. நம்ம அதில் போனால் நம்ம அதை வழிபாட்டு செஞ்சிட்டோம்னு சரியாயிடும். அதில் 3 அம்பாள் இருக்கிறாங்க. அந்த அம்பாள் வந்து பாதி இது கேட்டு என்ன ஒரு காரணம்னு சொன்னால், ஒரு முனிவர் வந்து பிருங்கு முனிவர், அவர் என்ன பண்ணார், வண்டா ஒரு மாதிரி என்ன பண்ணுறாரு, சிவனை மட்டும் கும்பிடுறாரு, அம்பாளை நான் கும்பிட மாட்டேன், பெண்ணை நான் கும்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு பிருங்கு முனிவர் வந்து சிவனை மட்டும் கும்பிட்டு கும்பிட்டு போகிறார், வண்டா ஒரு மாதிரி. அப்போ அந்த அம்பாள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கேட்குறாங்க, என்ன உங்களை மட்டும் வழிவிட்டு போகிறாரு, என்ன வழிபடலை அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பாதி பாகம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்பாள் பாகம் கேட்கும்போது அப்போ பாதி இது கொடுத்துட்றாங்க. அந்த இது வரலாறுலாம் வந்து பார்த்திங்கன்னா திருநாகேஸ்வரம் போட்டிங்கன்னா தனியாக அம்பாள் இது இருக்குது. அதில் வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லது. கோயில் போனாலே நம்ம கர்ம வினைகள்லாம் நீங்கிருமானா கட்டாயம் நீங்கும். இதெல்லாம் மந்திரங்கள்லாம் சொன்னாங்க. மந்திரங்கள்லாம் சொல்கிறத விட சிவாய நம அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நம்ம சொல்லலாம். ஒன்றும் இல்லைன்னா சிவ சிவன் சொல்லணும், நமச்சிவாய. இந்த மந்திரங்களை சொன்னாலே போதும், நம்மகிட்ட வந்து எந்த கெட்ட சக்தியும் தீய சக்தியும் எதுவுமே இறங்காது.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்கள்லாம் கூட சொன்னாங்க. ஒன்றுமே இல்லைங்க, நான் சொல்கிற ஒரு மந்திரம். ஏன்னா வந்து நான் பஞ்சபட்சி மாந்திரீகம் எல்லாமே படிச்சிருக்கிறேன். ஆனால் அதை நடைமுறைக்கு நான் கொண்டு வரலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆன்மீகத்தில் எனக்கு ஈடுபாடு, தேவாரம் திருவாசகம்னால அதில் போயிட்டேன். ஒன்றுமே இல்லைங்க, திருநீர் எடுத்துகிட்டு, திருநீர் குங்குமம் ஏதாவது ஒன்று எடுத்து எங்கே இருந்தாலும் சரி, சுடுகாட்டில் கூட இருந்துட்டு முன்னாடி வந்து எங்குங்க, பின்னாடி வந்து வங்கு சிங்கு மங்கு, இந்த 4 மந்திரத்தை சொன்னீங்கன்னா படுக்கும்போது அந்த பேய் பிசாசு கெட்ட சக்தி எதுவுமே அணுகாது. அது ஒன்று நான் சொல்கிறேன். யங் வங் சிங் மங், இந்த மந்திரம் எளிமையான மந்திரம். நான் மாந்திரிகம் கற்றுக்கிட்டு நான் வந்து நிறைய இடத்துல போய் கற்றுக்கிட்டேன். மாந்திரிகம் கற்றுக்கிட்டேன், ஆன்மீகம் கற்றுக்கிட்டேன், தாந்திரிகம் கற்றுக்கிட்டேன், பஞ்சபட்சியும் தெரியும். இதெல்லாம் வந்து யாருக்காவது வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதெல்லாம் ஜோதிடம் வந்து இலவசமாக சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். அதுலேயும் வந்து யாராவது இருந்தாங்கன்னா நான் கலந்துக்கலாம், அதில் ஒன்றும் கட்டணம் எதுவுமே கிடையாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து கல்யாணம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 12ல் கேது இருந்ததுன்னா மோட்சஸ்தானம்னு சொல்கிறாங்க. நம்ம கேது பகவான் வந்து ஜாதக கட்டத்தில் பார்க்கும்போது 12ல் வந்து பார்த்திங்கன்னா கேது இருந்ததுன்னா அவங்களுக்கு அடுத்த பிறவியே கிடையாது. இது யார் வந்து அதுக்கு அருள் பாலிச்சாருன்னா, ராகு கேது ரெண்டு பேரும் சாமிகிட்ட வேண்டும் போது நாராயண பெருமாள் வந்து சொல்கிறாங்க, உனக்கு 12ல் கேது இருந்ததுன்னா உனக்கு அடுத்த பிறவி கிடையாது, உனக்கு நான் அதை தரேன், வரமாக தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு, இந்த ராகு கேது நாங்கள் தனித்தனியாக இருக்க மேலே ஒன்றாக்க முடியாது. ஏன்னா பெருமாள் நான் வந்து நீங்கள் செஞ்ச பாவத்துக்கு நீங்கள் தனித்தனியாக தான் அப்படி இருக்கணும், அதனால் நீங்கள் வந்து மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லிட்டு 12ல் கேது இருந்ததுன்னா மோட்சக்காரங்கன்னு சொல்லிட்டு அடுத்த பிறவி கிடையாது உங்களுக்கு. அதனால் 12 கேது வந்து எனக்கு என்னுடைய ஜாதக கட்டத்தில் 12ல் கேது இருக்குது, அப்போ எனக்கு அடுத்த பிறவி இல்லை. பொதுவாகவே வந்து திருவாசகம் படித்தாலே மறுபிறவி கிடையாதுன்னு எங்களுடைய குருநாதர் வந்து சொல்வார். அதுவும் படித்தாலும் நம்ம மறுபிறவி கிடையாது. மறுபிறவி இருந்தால் தான் நம்ம அது கர்ம வினையில அனுபவிக்க போகிறோம்னு சொல்கிறோம். இருந்தாலும் அந்த 12ல் கேது இருந்துன்னு சொன்னாக்கா நம்மளுக்கு அடுத்த பிறவி கிடையாது. இது வந்து பெருமாளே கொடுத்துருக்காங்க, அதனால் அதை பற்றி ஒன்றும் இல்லை. பொதுவாக அனைவரும் ஒவ்வொரு மாதமும் முக்கியத்துவம் கொடுக்கும் விஷயம்னா சந்திராஷ்டமம் பார்த்துட்டோம். 7ஆம் இடத்துக்கு பாவ சம்பந்தம் இருந்து செவ்வாய் தோஷம் முதலில் இருந்து களத்திரக்காரன் வலு இழந்து 7ஆம் இடத்தை பாவர்கள் பார்த்து இப்படி பல வகையான பின்னடைவுகள் இருந்தால் சிறிது தாமதத்தின் பேர் திருமணம் நடக்கும். 27லேருந்து 38 வரைக்கும் அதிக தாமதம். 7ஆம் அதிபன் களத்திர அதிபதர்கள் களத்திரக்காரன் துர்தாசம் பெற்று இவர்கள் வலுவிழந்து 7ஆம் இடத்துக்கு பாவக்கோள்கள் பாவர்கள் தொடர்பு அல்லது அங்கே அவர்கள் இருந்து சிறப்பாக சனி ராகு இவை இருந்து செவ்வாய் தோஷம் முதலியவை இருந்து தொடர்ந்து கோச்சார தசாபுத்திகள் ஒரே சமயத்தில் கெட்டிருக்கு. அந்த கோச்சாரம் கெட்டிருக்கு, தசாபதியும் கெட்டிருக்கு. அப்படி இருந்தால் மிகவும் தாமதத்தின் பேரில் 30 முதல் 35 வயசு வரைக்கும் கூட திருமணம் நடக்கும். திருமணமே ஆகாத நிலை. ஈனமாம் நக்னாதி ஏழிடத்திற்குரியதோடு அதிபரோடு தானமாம் வியமாரெட்டில் தானில் விவாகமில்லை என்று ஈஸ்வர மகா வாக்கியம் என்ற நூல் கூறுகிறது.
இந்த மாதிரி பாடல் வரிகளில் லக்னாதிபதி நீசமாக 7ஆம் அதிபதி இருவரும் 6, 12, 8 பதினாலு நமது 6, 12, 8 இருந்தான்னா இத்தகைய ஜாதகருக்கு விவாகமே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாரத பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா வாஜ்பாய் வந்து திருமணம் செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஜாதகட்டம் அவருக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் உடைய அந்த மாதிரி தான். வள்ளலார் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. ஆனால் வந்து முதலர் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவாசகத்தை படிச்சுட்டு இருக்கார். யாருமே செய்யாத ஒரு அரிய இது. இல்லற வாழ்க்கையில அவங்க வந்து நம்ம வந்து இதில் தான் இருக்கணும், ஆன்மீகத்தில் இருக்கணும், மக்களுக்கு தொண்டு செய்யணும். வாடிய பயிரை கண்டபோது நான் வாடினேன் அப்படின்னாரு வள்ளலார். அவர் நம்மளை பயிர்களே வாடும் பொழுது இந்த உயிரினங்கள்லாம் வாடுதேன்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்ணார் வள்ளலார் வடலூரில் சத்திய ஞான சபை என்றதை நிறுவனாங்க. அதில் நிறுவனத்து அந்த அடுப்பு இன்னி வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. எங்கள் ஊருக்கு அருகாமையில் தான் இருக்குது. அந்த அடுப்பு ஏற்றி வச்ச அடுப்பு இன்னும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதில் வந்து சாதம் வாங்கி வர்றவங்களுக்கெல்லாம் அதை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க வள்ளலார் ஈடுபாடு. பையன் கூட சொன்னாங்க, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு. அது தாரக மந்திரம் தான் அது. சாதாரண பூசை தனிக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்துலேருந்து எல்லோரும், நான் கிராமத்தில் தான் இருக்கேன், கிராமத்துலேருந்து என்ன செய்வாங்க, சாப்பாடெலாம் செஞ்சு விட்டு போனாங்க. ஏற்கனவே அங்கே அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கோம், இவங்கெல்லாம் கொண்டு போய் போடுவாங்க. அதேமாதிரி தைப்பூச தண்ணிக்கு பயங்கரமாக எல்லாருமே இந்த அன்னதானம் செய்வாங்க. அன்னதானத்துக்கு மிங்கினது எதுவுமே இல்லைங்க. நம்மளால் முடிஞ்ச ஒரு அன்னதானம். இனிய உழவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்துட்டுனாங்க. இனிய சொற்களை பேசுகிறது திருமூலர் அதான் சொல்கிறார். கொஞ்சமாவது ஒரு நம்ம இனிய சொற்களை பேசணும். சாமிக்கெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பச்சளை இருக்குது. அதை வந்து போட்டு அது வழிபாடுகள் செய்யுங்க. வில்வம் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்குரியது, துளசி வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்குரியது, வேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்குரியது. இந்த மாதிரி ஒவ்வொரு வகையாக வச்சுருக்கிறாங்க. ஏன்னா வந்து அப்போ கோயிலெலாம் கிடையாது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இதுதான் மரங்கள் தான். அந்த மரங்களை தான் வழிபட்டு வந்தாங்க முன்னோர்கள். திருமண தடங்களுக்கு வந்து காரணம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் இணைந்து 5 அல்லது 9 இருந்தால் விவாகத்தில் தடங்கள் ஏற்படுகிறது. 7, 12ஆம் பாவங்களில் 2 பாவக்கோள்கள் இருந்து 5இல் சந்திரன் இருந்தால் இவனுக்கு திருமணமே நடக்காது. 7ஆம் பாவத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் பாதி வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறும். 7இல் செவ்வாய் சனி அதை பார்த்தால் அவனுக்கு திருமணம் தாமதம். 7ஆம் பாவத்தை சனி பார்த்தாலும் திருமணம் தாமதம். கடகலகத்தின் 7இல் குரு நீசம் பெற்றாலும் திருமணம் தாமதம். சூரியன் புதன் இவர்கள் லக்கணத்திலிருந்து குரு 12இல் இருந்தாலும் விவாகம் தாமதமாக நடக்கும். 7இல் 6, 8, 12இல் கூடியவர் இருந்த புதன் மேல் சுபர் பார்வையோ சேர்க்கையோ இல்லாவிட்டால் இல்வாழ்க்கையே சிறக்காது. லக்கணம் 7, 12 பாவக்கோள்கள் இருந்து 9இல் பலவீனமான சந்திரன் என்றால் பெண்ணிற்கு திருமணமே நடக்காது. நடந்தாலும் மலடியாக இருப்பாள். இவ்வாறாக எனக்கு கொஞ்சம் கொடுத்த வாய்ப்பு நான் ஏதோ என்னால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, இல்லை நேற்று கொஞ்சம் நைட்டே கிளம்பிப்பேன், வர முடியாத ஒரு காரணம். களத்திரக்காரன் வந்து 7ஆம் இடத்துல சனி வீட்டியிருப்பது, பாவக்கிரக பார்வை 7ஆம் இடத்தில் விழுவது, ராகு கேதுக்கள் 7ஆம் இடத்தில் அமர்வது, 7ஆம் இடத்துக்குரிய கிரகம் களத்திரஸ்தானத்துக்கு 6, 8, 12, சூரியன் செவ்வாய் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருப்பது, சனி மற்றும் செவ்வாய் இணைந்து 7ஆம் இடத்தை பார்ப்பது, இந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னாங்க திருமண தடைகள்லாம் ஏற்படும்.
வந்து ஐயா வந்து கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து நிறைய ஐயாவோட எப்படி பழக்கம்னு சொன்னாக்கா, அந்த ஜோதிட ரகசியம்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் வச்சுருக்காங்க ஐயா. அது தினமுமே நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் நீங்களாம் கூட இருந்திருப்பீங்க. அதில் தான் ஐயா பழக்கம். 2-3 தடவை பேச சொன்னாங்க. நான் வந்து கணியன் ராஜசேகர் ஐயாட்ட வந்து அங்கே நிறைய நடக்கும், நான் போவேன். அவர் இதில் நேரடியாக வெற்றிலை பிரசன்னம் இந்த மாதிரிலாம் படிச்சிருக்கேன். வெற்றிலை பிரசன்னம், பாரம்பரிய வைத்தியம் நிறைய இதெல்லாம் படிச்சிருக்கேன். அங்கே எதுவும் உங்களுக்கு உங்களை படிக்கணும் விருப்பப்பட்டால் என்கிட்ட நீங்கள் கேளுங்க, ஃப்ரீயாகவே நான் சொல்லி கொடுக்குறேன். என்னுடைய நம்பர் வந்து 88 25 82 0 89 0. பஞ்சபட்சி, மாந்திரிகம், தாந்திரிகம், முத்திரை பயிற்சி, பாரம்பரியம், கேபி சாரஜோதிடம் குன்றத்தூரில் தேவராஜ் ஐயாட்ட படித்தேன். அருள்வேல் ஐயா, மலர்கொடி பொன்னம்பலம் இவங்கெல்லாம் சொல்லிக் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து இலவசமாகவே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதாவது விருப்பம் இருந்ததுன்னா அதில் வந்து சேர்ந்துக்கோங்க. நன்றி, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நீண்ட நெடியுரை நிகழ்த்திய சாந்தி சிவா அம்மையார் அவர்களுக்கு நன்றி. அவருக்கு சிறப்பு செய்யப்பட்டு தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் தலைமை நிர்வாகியுமான திருமதி பிரேமா நரசிம்மன் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு உங்கள் சார்பிலே அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திருமதி சாந்தி அவர்களும் உடன் இணைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.